Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க. நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் சார் சொன்ன ஆல் டைம் ஃபேவரட் டிஷ்ஷுன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அரிசிபருப்புசாதம், கோவை ஸ்பெஷல் கொங்கு பிரியாணின்னு சொல்லிட்டு அது வந்த ரெசிபி தான் நானும் செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவர் வீடியோ பார்க்கும்போது ரொம்ப அவர் சொல்ல சொல்ல ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. அவங்க அம்மா செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மெஷர்மெண்ட்டில் அவர் செஞ்சு காமிச்சார் இல்லையா, அதே போல் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அரை கிலோ அரிசியும் நான் வந்து நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பும் எடுத்து நான் வந்து நம்ம வீட்டு அரிசி புழுங்கல் அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். அவ்வளோ பக்காவாக சூப்பராக வந்தது ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு நான் வந்து கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வீட்டு அரிசி இல்லையா, அதனால் கொல்லி அரிசின்றதால ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுட்டு அரிசியும் பருப்பையும் கழுவி இப்போ ஒரு குக்கரில் வச்சுட்டு நல்லா தோண எண்ணெய் போடுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் சட்னிக்கு ரொம்ப சட்னி கரண்டி அளவு இருக்கிற இது வரையும் நான் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டேங்க. போட்டுட்டு அடுத்தது எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு போட்டதும் ரொம்ப பக்காவாக பர்ஃபெக்டாக வந்தது. அவர் சொன்ன மெத்தடில் செய்யும்போது பர்ஃபெக்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டுட்டு காரத்துக்கு உங்களுடைய காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டு கருவேப்பிலை போட்டேன், ரெண்டு பச்சை மிளகாயை. மெயினாக சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் தான் பதினஞ்சு அளவு உரித்து வச்சுருந்தேன். உரிச்சிட்டு அதையும் நல்லா போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின பிறகு தக்காளி பழம் நல்லா அவர் வந்து குண்டு குண்டாக அரிய சொன்னார் இல்லையா, அதே போல் தான் நானும் அரிஞ்சிருந்தேன் ரெண்டு தக்காளி பழம். அதையும் போட்டு நல்லா வதங் வதக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு onepotrice மாதிரியும் இருக்குது, அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருந்து. தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சள் பொடி இப்போ போட்டுருங்க. நமக்கு தேவையான அளவு நான் ஒரு சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன் அளவு போட்டேன். நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த சமயம் நமக்கு உப்பும் போட்டுடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வதக்கும் போது அந்த தக்காளி ஜூஸ் எல்லாமே நமக்கு இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, வீட்டு சாம்பார் பொடி, அது வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. உங்களை உங்களோட வீட்டில் இருக்கிற காரத்தை தகுந்த மாதிரி ஒன்று ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கோங்க, இல்லை பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த கிளாஸால் தான் நான் அரிசி அளந்து ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ஒன்றே கிளாஸ் அளவு அரிசி போட்டேன்னா இப்போ நான் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணியும் அந்த கால் கிளாஸ்க்கு அரை கிளாஸ் தண்ணியும் ஆ மொத்தம் ரெண்டரை கிளாஸ் தண்ணி நான் வச்சுருக்கேன். வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது ஒரு தடவை நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸு. பார்த்துட்டு இப்போ நம்ம அரிசி ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்தில் எப்படி ஊறி எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அந்த அரிசி ஃபுல்லாகவே அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம கெ ஒரு தடவை நல்லா கிளறி விடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது இவ்வளோ நாளாக நான் இது செஞ்சதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. ஃபஸ்ட் டைம் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ டெம்டிங்காக இருந்தது. நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அரிசி எந்த கிளாஸால் அளக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. குக்கர் விசில் போட வேண்டியதான். போடும்போது நீங்கள் வந்து ஒரு தடவை கிளறிட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஒரு தடவை விசில் போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சா, இப்போ நான் ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே குக்கர் விசில் போட்டு நீங்கள் அப்படியே போட்டு விட்ருங்க. இதுக்குள்ளே தான் நான் வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் அரிஞ்சு பொரியல் செஞ்சேன். ஆனால் அந்த ரெசிபி இதுலேயும் ஷேர் பண்ணால் வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போகுதேன்னு சொல்லிவிட்டு நான் நாளைக்கு அந்த வீடியோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு மூணு விசில் வந்துருச்சா. இப்போ பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது மேலே அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. அவர் சொன்ன மாதிரி மேலே வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டை வந்து நல்லா நெய்யை தட்டி போட்டுடுங்க. அடுத்தது ஜீரகமும் குருமிளகும் தட்டி போட்டுடுங்க. போட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் அப்படியே ஓட்டியே மிக்சியில் குறை குறைன்னு ஓட்டியே நான் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மிளகு பொடியும் போட்டாச்சு, பூண்டு போட்டாச்சு. அடுத்தது தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டு தேங்காய் மேலே மறக்காமல் சேர்க்க வேண்டியது தேங்காய் எண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ். அதை சேர்க்கும் போது தான் பக்காவாக இருக்குது அந்த நமக்கு பருப்பு பருப்பு அரிசி பருப்பு சாதம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பிரியாணி டைப்பில் ஒன் பாட் ரைஸில் சாப்பிட சாப்பிட ரொம்பவே இன்னும் கொஞ்சம் சாப்பிட்ணும் போல தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அவரு சொன்ன போல் அந்த ஊறுகாய், அதுவும் அந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவலோடு சாப்பிடும்போது அவ்வளோ டெம்டிங்காக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நம்ம பசங்களுக்கு ஸ்கூல் கூட ஒன் பாட் ரைஸாக செய்யலாம். மேலே போட்டு நல்லா கிளறிட்டு மேலே கொத்தமல்லி தழையும் போட்டு ஒரு கிளறு கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருந்து நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பரான நமக்கு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்களேன், எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்களேன். அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அப்படியே நாக்கில் அப்படியே எச்சி விட்ற அளவு, பார்க்கும்போதே சாப்பிட்டா தேலான்ற அளவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் செஞ்சாச்சு. அடுத்தது நமக்கு கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் பாருங்கள் அவ்வளோ டெம்டிங்காக இருந்துச்சு. அதோடு சாப்பிடும்போது சூப்பரான நமக்கு ஹெல்த்தியான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.